திருவள்ளூர் பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சாலையின் குறுக்கே அறுந்து விழுந்த மின் ஒயரை சரி செய்யுமாறு ஆபத்து ஏற்படும் முன் சரி செய்ய தொலைபேசி மூலம் தகவல் அளித்த பொழுது யார் உயிரிழந்தால் எனக்கென்ன மணவாள நகர் துணை மின் நிலைய அதிகாரி பேசியதாகவும், இதையடுத்த மின்வாரிய ஊழியர் சம்பவ இடத்திற்கு வந்த மின்வாரிய ஊழியரை தாக்கியதாக காவல் நிலையத்தில் புகார். காஞ்சிபுரம் மாவட்டம் அவலூர் கிராமத்தை சார்ந்த பழனி, வயது ஐம்பத்தி எட்டு. இவர் திருவள்ளூர் அடுத்த மணவாள நகர் துணை மின் நிலையத்தில் மின்பாதை ஆய்வாளராக பணிபுரிந்து வருகிறார். நேற்று இரவு போலிவாக்கம் சத்திரத்தில் குறைந்த மின்னழுத்த கம்பி வாகனம் தட்டியதில் அறுந்து விழுந்தது. இதுகுறித்து போலிவாக்கம் சத்திரம் பகுதிவாசிகள் மணவாள நகர் துணை மின் நிலையத்திற்கு தகவல் அளித்தும் முறையான பதில் அளிக்காமல் அலட்சியமாக யார் செத்தால் எனக்கென்ன பதிலளித்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் மின்பாதை ஆய்வாளர் பழனி, கம்பியாளர் மாரியப்பன் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று மின்சாரம் துண்டித்தனர். தகவல் அறிந்த போலிவாக்கம் பகுதிவாசிகள் இருபதுக்கும் மேற்பட்டோர் அலட்சியமாக பதிலளித்த மின்வாரிய அதிகாரி வர வேண்டும் என ஊழியர்கள் இருவரையும் தாக்கியதாக கூறப்படுகிறது. இதில் காயமடைந்த இருவரும் திருவள்ளூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு முதல் உதவி சிகிச்சை பெற்றனர். இதுகுறித்து மின்பாதை ஆய்வாளர் பழனி கொடுத்த புகாரின் பேரில் மணவாள நகர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். இச்சம்பவம் குறித்த தகவல் அறிந்த மின்வாரிய ஊழியர்கள் மணவாள நகர் துணை மின் நிலையத்தில் பணியாளர்களை தாக்கியவர்களை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இதற்கிடையில் போலிவாக்கம் மக்கள் துணை மின் நிலையத்தில் மின்வாரிய அதிகாரிகளிடம் தங்கள் பகுதி மக்கள் மின்வாரிய அதிகாரிகள் தாக்கியதாக ஒருவரை அழைத்து சென்று விசாரணை செய்தும் வருவதாகவும் அவரை விடுதலை செய்ய வேண்டும் எனவும் அதிகாரியிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு பின் சமரச பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு காணப்பட்டது. வினோத்குமார், பொதுமக்கள், பழனி மின்வாரிய அதிகாரி.
சும்மா நான் ஒன்று பேசி சும்மா வேலை செய்யறவங்கள அடிச்சுட்டு மழை சோலார் வேலை பண்ணீங்கன்னா வெயிட். அப்போ எல்லாரும் போய் ஸ்ட்ரைக் பண்ணலாம், எல்லாம் உட்காந்துக்கலாம், எல்லாம் உட்காந்து முடிவு பண்ணலாம். அவ்வளோதான். பார்த்தா போட்டு யார் வராங்க? அப்பா வீட்டுக்கு வராங்களா? யாரும் வாங்க.
நான் ஒரு ஆள் கிடையாதும்மா. இருமா, நான் ஒரு ஆள் கிடையாது.
போலிவாக்கம் போனோம்னா பத்து கிலோமீட்டர், பத்து கிலோமீட்டருக்குள்ள எங்க ஈபி எங்க அதிகாரிங்க பேசுவாங்க, பப்ளிக் பேசுவாங்க. இவங்களெல்லாம் அட்டன் பண்ணிட்டு போயிட்டு அங்க போய் வேலை செய்யறதுக்கு லேட் ஆயிடுது. அதனால எல்லாரும் கன்சியூமர் கோவப்படுறாங்க.
கன்சியூமர் வந்து விடாத போனே அடிச்சுட்டே இருந்தா நாங்கள் எப்படி வேலை செய்ய முடியும்? ஒரு ஒரு ஹாஃப் அன் ஹவராவது பொறுத்து இருந்து பார்க்கணும். எங்களுக்கெல்லாம் கூட எங்க ஏரியால கூட கரண்ட் இல்லாம போயிடுச்சு. எங்க ஏரியால வந்து நாங்க யாரும் ஏதோ டார்ச்சர் பண்ண முடியல. இந்த மணவாள நகர்ல தான் இந்த மாதிரி ரொம்ப
பண்றாங்க. ஈபி வேலைன்னா என்ன ரீசன் சொல்றது?
அதனால வந்து நைட்ல வந்து கொஞ்சம் பொறுமையா இருந்து ஏதோ எங்களுக்கு முடிஞ்ச
ஒருத்தரும் பப்ளிக் நிக்கிற.
உண்மைதான், உண்மைதானா? உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போய் நாங்கள் யாருன்னா ஹெல்ப் பண்ணாமல் இருக்கணுமோ? சரி, அது சின்ன பையன், அது ஏதோ அது ஏடி ஏதோ தப்பா செத்தா சாகணும்னு சொல்லிக்கிறாரு. ஏடி சொன்ன கோவம், யார் ஏடி யார் லைன் பண்ணி தெரிஞ்சு அதெல்லாம் அவர் தான் வந்துக்கிறாரு நினச்சின்னு ஏதோ கோவமா பேசிக்கிறான். அவர் தானே கேண்டி.
இவரு எதுக்கு ஆஃப் பண்றாருன்னா, இவங்க சண்டை போட்டு சண்டை போட்டு லைன் கட்டு போறாங்க.
இல்லை இல்லை புரியுது புரியுது. ஆ தெரியாம இல்லை, நல்லது அதானே, அதான் பெரியவங்க சொல்லுவாங்க.
லைன்ல ஏதாவது மாட்டிக்கிச்சுன்னா யாரு பதில் சொல்றது? லைன்ல மாட்டிச்சு.
பழனி எல்லையாக இந்த மணவாள நகர் ஆஃபீஸில், இபி ஆஃபீஸ், மின்சார ஆஃபீஸில் நான் பணிபுரிந்து வருகிறேன். நைட்டில் லோடு அதிகமாக இருக்கிறதுனால அங்கங்கே பீஸ் கட் ஆகி பீஸ் போயிடுது, ஒயர் கட் ஆகிடுது. அது அங்கங்கே ஃபால்ட்டு பார்த்துன்னு போக சொல்ல கொஞ்சம் போக சொல்ல காலதாமதம் ஆகி போகுது. நானும் நான் நம்ம டிபார்ட்மெண்ட்டும் இந்த ஏழை மக்களுக்காக பாடுபடணும், உழைக்கணும்னு தான் நாங்கள் மின்சார வாரியமே எங்களுடைய அன்பு தோழர்களும் அனைவரும் நாங்கள் உழைக்கிறோம். நைட் டியூட்டி நாலு பேர் தான் போடுறாங்க. இருந்தாலும் ஒரு ஃபால்ட் அட்டன் பண்ணிவிட்டு இன்னொரு ஃபால்ட்டுக்கு செய்யணும், நல்ல சேவை செய்யணும்னு தான் நாங்கள் போகிறோம். நாங்கள் செய்ய சொல்ல இன்றைக்கி மின்சாரத்தை வந்து ஓப்பன் பண்ணக்கூடாது, மின்மாற்றியை ஓப்பன் பண்ணக்கூடாது அப்படின்னு நாங்கள் ஆபத்தை தவிர்க்கிறதுக்கு போகிறோம். அவங்களுடைய ஆவேசம் வந்து எங்களை வந்து நீங்கள் வந்து ஆவேசத்தில் எங்களை ஆஃப் பண்ண செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் வந்து இப்போ இரவும் பகலும் தூக்கம் இல்லாமல் பாடுபட்டு இங்கே ரொம்ப வேதனையாக செயல்பட்டுக்கிறோம். அப்போ கூட எங்களுக்கு நல்ல பேர் இல்லை.
நைட்டு என்ன
நைட்டு அடிச்சவன் பேரெல்லாம் சொல்லு.
நைட்டு நைட்டு அவன் பேர் தெரியல, ஒரு இருபது கும்பல் சேர்ந்து அது அடி அதான் இருபது பேர் வந்து அப்படியே எங்களை தள்ளி கரண்ட்டு போட முடியாமல் அந்த ஆன் பண்ண ஆன் பண்ண ஆனில் கூட எடுக்காமல் தள்ளிக்கின்னு ஓடியாந்து கன்னத்தில் அடிக்கிறானுங்க.
இருபது பேர்.
அடித்து என் கண்ணை வந்து மயக்கமாக வந்து நான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டேன். இதே கூட இருந்த
கூட
வயர்மேன் மாரியப்பன்.
மாரியப்பனை எட்டு வச்சுட்டாங்க. இது மாதிரி மீண்டும் இந்த பிரச்சனை வராத அளவுக்கு உங்களை பணியோடு கேட்டுக்கொள்கிறேன். போலிவாக்கம் சத்திரம், இந்த மாதிரி மணவாள நகரை சேர்ந்த மின்சார ஆஃபீஸ்.
சார், ஒயர் அறுந்து விழுந்துச்சுன்னு உங்களுக்கு தகவல் கொடுத்தாங்களா?
ஒயர், ஆமாம், ஒயர் அறுந்து விழுந்ததுன்னு சொல்லிட்டு லாரிக்காரன் ஒயர் அறுத்துட்டு போயிட்டான். அந்த ஒரு லாரியை மடக்கத்தானப்பா ஏன்னா ஆபத்து ஏற்படும்னு சொல்லிட்டு நான் போயிட்டு கேட்குறேன், பணிவாக கேட்குறேன். அதுக்கு ஏடி வரட்டும், ஏடி வரட்டும், ஜேஇ வரட்டும், அவங்க வந்து தான் ஆஃப் பண்ணணும்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்களா வந்து மேலே வேலை செய்ய போகிறாங்க. ஒயர்மேனுங்க எல்லைங்க வந்து அவசரத்துக்கு இப்போ யார் வந்தாலும் அவசரத்துக்கு ஆஃப் பண்ணுறோம். நல்லது செய்யறதுக்குன்னு எங்களை வந்து நல்லது செய்யக்கூடாதுன்னு தடுக்கிறாங்க. ஆஃப் பண்ண முடியாமல் நைட்டு நடந்த நிகழ்ச்சியில் ரொம்ப வேதனையாக இருக்குது.
நாங்கள் வந்து போலியாவுக்கு சத்திரம். என் பேர் வினோத்குமார். நைட்டு பத்தரை மணிக்கு வந்து வண்டிக்காரர் வந்து ரோட்டில் வந்து ஒயர் அறுத்து போட்டு போயிட்டாங்க. பாத்ரூம் போனவங்க ஏந்து வந்து பார்த்துட்டு வண்டி வண்டிக்காரர் ஒயர் அறுத்து வந்து பார்த்துட்டு இது பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து பக்கம் பக்கத்துல வந்து பார்த்துட்டு ஈபிக்காருக்கு ஃபோன் அடிச்சுக்கிறாங்க. எங்கள் ஏரியா இபி மேனுக்கு ஃபோன் பண்ணால் ஃபோனு சுவிட்ச் ஆஃப். அப்புறங்க ஏடிக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. அவர் என்ன சொல்லியிருக்காரு, இது மாதிரி ஒயர் அறுந்து போயிருக்குது சொன்னதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காரு, இந்த பக்கம் இந்த பக்கம் ரெண்டு கிலோமீட்டருக்கு வண்டி டிராஃபிக், அந்த பக்கம் ரெண்டு கிலோமீட்டருக்கு வண்டி டிராஃபிக். அவர் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி யாருன்னா இதுவாக போகுதுன்னு சொன்னால் அவர் என்ன சொல்கிறாரு, யாருன்னா செத்தா சாவட்டும் எனக்குன்னா வந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து இது பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் பன்னெண்டு மணிக்கா இவர் வந்திருக்காரு, ஈபிக்காரு வந்திருக்காரு. நாங்கள் ஃபோன் பண்ணி எனக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணலையே, உங்கள் ஏடியை வர சொல்லுங்கன்னு சொல்லிட்டு, நீங்கள் டிரான்ஸ்ஃபார்மர் ஆஃப் பண்ணாதீங்க, உங்கள் ஏடியை வர சொல்லுங்கள், அவர் எப்படி அந்த மாதிரி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு அதுக்கப்புறம் வந்து இது வந்து பிரச்சனை வந்து இந்த மாதிரி அவர் பேச இவர் பேச கை கலப்பாகி போச்சு. அது வந்து பிரச்சனை வந்து இது வந்து இந்த ஒயர் வந்து இது ஃபஸ்ட் டைம் வந்து அறுக்கிறது கிடையாது. இது மாதத்தில் மூணு நாலு வாட்டி அந்த வண்டி அந்த லைனில் போகிற வண்டி நாங்களும் வந்து எல்லா இடத்துலையும் சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறோம். அந்த ஒயர் கொஞ்சம் தூக்கி மேலே ஏற்றி கட்டுங்க கட்டுங்கன்னு சொல்லிட்டு எதுவும் எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. ஒரு வாட்டி கரண்ட்டு போச்சுன்னா பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் ஆகுது எங்களுக்கு கரண்ட் வர்றதுக்கு. இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு வெயில் டைமில் க ஒரு மணி நேரம் கரண்ட் இல்லைனாலும் வீட்டுக்குள்ளே இருக்க முடியாது. நைட்டு நேற்று நைட்டு பத்தரை மணிக்கு போன கரண்ட் இதோ இது வரைக்கும் இன்னும் கரண்ட் வரல. கேட்டாக்கா இவங்க ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க, அவங்க வர மாட்டாங்க, இவங்க வர மாட்டாங்கன்னு சொல்கிறாங்க. இதுக்கு நாங்கள் என்ன தான் பண்ணுறது?
இவங்களை கேட்டால் இப்போ கேஸ் கொடுத்துட்டு டெல்லி ரிமாண்ட் பண்ணணும்னு சொல்லி ஸ்டேஷன் உட்கார வச்சிருக்காங்க, மிரட்டுறாங்க.
இது வரைக்கும் கரண்ட் வரல. இப்போ அடி நேற்று பிரச்சனை பண்ணவர் அவர் ஒருத்தரை வந்து ரிமாண்ட் பண்ணி வச்சுக்கிறாங்க. ரிமாண்ட் பண்ணிட்டாங்க, ஓகே. அப்போ கூட கரண்ட் வரலையே, ஏன் இது வரைக்கும் கரண்ட் வரலையே எங்களுக்கு?
கேட்டால் யூனியனில் பிரச்சனை இருக்குது, நாங்கள் பத்து யூனியன் இருக்கிறோம், பத்து யூனியன் ஒன்றா வந்து பேசணுன்றாங்க.
ஒரு ஆள் பிரச்சனைக்கு ஊரே வந்து பாதிக்கணுமான்னு கேட்குறோம்.
பப்ளிக் பார்ப்பாங்களா? ஆ, ஊரே பாதிப்பா. அப்போ அந்த பிரச்சனை ஃபேஸ் பண்ணுறோன்றோம். மக்கள் வந்து என்ன எதுக்காக கேட்குறாங்க? உங்கள்கிட்ட நான் காசை கேட்குறாங்க,
நாங்கள் வந்து இங்கே ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுட்டு இபி ஆஃபீஸ் தான் நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம்.
அந்த ஒரு ஆள் அந்த ஐம்பது பேரை காப்பாத்துக்கிட்டு தான் நான் பாக்குறேன்.
நாங்கள் இபி ஆஃபீஸ் தான் வந்து நின்று பேசிகிட்டு இருக்கோம்.
சொல்லு.
இது வரைக்கும் எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. அவங்க கேட்டால் எதுவுமே இது பண்ண மாட்டாங்க.
எந்த ரெஸ்பான்ஸ் இல்லை. கேட்டால் எனக்கு பத்து யூனியன் இருக்குது.
கேட்டாக்கா பத்து யூனியன் கேட்டால் நாங்கள் பேசிட்டு வரணும் அப்படின்றாங்க.
ஆ.